எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து, முக்கிய அறிவுறுத்தல். லிட்ரோ நிறுவனத்தின் விசேட அறிவிப்பு. மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த விமானி. தொடரும் அனர்த்தங்கள், முன்னூற்றி முப்பதை கடந்த பலி எண்ணிக்கை. நாடு முழுவதும் இரத்த பற்றாக்குறை, குருதி கொடையாளர்களுக்கு அவசர அழைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்கள் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையால் எதிர்காலத்தில் பல்வேறு நோய்கள் ஏற்படக்கூடும் என்றும் இதுகுறித்து அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்குள் நீர் விநியோகத்தை மீண்டும் தொடங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பின் தலைவர் பொறியியலாளர் A M B C D Bandara தெரிவித்துள்ளார். நீர் விநியோகம் தடைபட்ட பல பகுதிகளுக்கு நீர் பவுசர்கள் மூலம் நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள பிற பகுதிகளுக்கு முப்படைகள், நீர்ப்பாசனத்துறை, மின்சார சபை மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையகத்தின் உதவியுடன் நீர் விநியோகத்தை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மூன்று நாட்களுக்குள் நூறு சதவீத நீர் விநியோகத்தை வழங்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். மோசமான வானிலை காரணமாக பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பிங் நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும், கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பிங் நிலையங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். சந்தையில் தற்போது போதுமான எரிவாயு இருப்பதாகவும் நிரப்பும் செயல்முறை தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. போக்குவரத்து சிரமங்கள் இல்லாத பகுதிகளில் எரிவாயு விநியோகம் வழக்கம் போல் இருப்பதாகவும் அந்த நிறுவனம் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. சாலை சிரமங்கள் உள்ள பகுதிகளில் சீர் செய்யப்பட்டவுடன் எரிவாயு விநியோகம் மீண்டும் வழங்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் தங்களது பகுதியில் தற்போதைய எரிவாயு விநியோகம் குறித்த தகவல்களை அறிய ஒன்று மூன்று ஒன்று ஒன்று என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளை மேற்கொண்டிருந்த போது நேற்று பிற்பகல் லுணுவில பகுதியில் விபத்திற்குள்ளான ஹெலிகாப்டரின் விமானி உயிரிழந்துள்ளார். விங் கொமாண்டராக இருந்த அவர் மாரவில முலிலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் நாற்பத்தி ஒரு வயது விமானி என தெரிய வந்துள்ளது. விபத்திற்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தியில் பயணித்த ஐந்து பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி ஒன்று விபத்திற்குள்ளானது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி ஒன்றே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளது. லுணுவில மற்றும் வெண்ணப்புவ இடையான பகுதியில் விழுந்து இந்த உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளானது. விபத்திற்குள்ளான போது குறித்த உலங்கு வானூர்தியில் நால்வர் பயணித்ததாகவும் குறித்த நால்வரும் காணாமல் போயினதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எழுபதாக அதிகரித்துள்ளது. இதன்படி கண்டியில் எண்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததோடு நூற்றி ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளையில் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரேலியாவில் அறுபத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளதுடன் அறுபத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் பகுதியில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததுடன் முப்பத்தி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை பகுதியில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததோடு ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை பகுதியில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்ததுடன் நாற்பத்தி ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் மொனராகலை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், புலனறுவை, காலி, கம்பஹா, வவுனியா ஆகிய மாவட்டங்களில் மொத்தமாக முப்பத்தி ஐந்து உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பன்னிரண்டாக உயர்வடைந்துள்ளது. மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி தொன்னூற்றி மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் அனர்த்த நிலை காரணமாக இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நேற்று பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தகவல்கள் வெளியாகியிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடும் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளன. இரத்த பற்றாக்குறை காரணமாக தேசிய இரத்த மாற்று மையத்தின் பணிப்பாளர் மருத்துவர் லக்ஷ்மண் எதிரிசிங்கு பொதுமக்களிடம் பின்வரும் இடங்களுக்கு வந்து இரத்த தானம் செய்யுமாறு சிறப்பு வேண்டுகோளை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம், அனுராதபுரம், குருநாகல், ராகம, கம்பர்கமவ, கராப்பட்டி, ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனைகள் மற்றும் மகர்கம அபேக்சா மருத்துவமனை, நாரகன்பிட்டவில் உள்ள தேசிய இரத்த மையம் ஆகிய இடங்களில் இரத்த தானம் செய்யலாம் என்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த மையங்கள் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திறந்திருக்கும். அதே நேரத்தில் நாரகன்பிட்டவில் உள்ள பிரதான இரத்த மாற்று மையம் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை மட்டுமே திறந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய பாதகமான வானிலை காரணமாக இரத்த சேகரிப்புக்கான நடமாடும் கிளினிக்குகளை ஏற்பாடு செய்யும் அமைப்பாளர்கள் நடமாடும் இரத்த முகாம்களை ஏற்பாடு செய்வதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். மேலும் பல இடங்களை அடைவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். மேலும் தேசிய இரத்த மாற்ற சேவையின் செயற்பாட்டின் போது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் ரத்தம் தேவைப்படுகிறது. இதில் எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை நடமாடும் இரத்த முகாம்களிலிருந்து பெறப்படுகின்றன என்று மருத்துவர் எதிரிசிங்க சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து, முக்கிய அறிவுறுத்தல். லிட்ரோ நிறுவனத்தின் விசேட அறிவிப்பு. மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த விமானி. தொடரும் அனர்த்தங்கள், முன்னூற்றி முப்பதை கடந்த பலி எண்ணிக்கை. நாடு முழுவதும் இரத்த பற்றாக்குறை, குருதி கொடையாளர்களுக்கு அவசர அழைப்பு.